சிறு சிறு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன். காணொளி லைவில் வந்து கொஞ்சம் அந்த டைமில் பல நேரங்களில் பல பேர் பல பேசியாக இருக்கிறதுனால ஏன் சரி அவங்கள தொல்லை பண்ணுவான்னு சொல்லிவிட்டு, அதனால் அன்றைக்கி அமாவாசை இரவு இந்த சோடசக்கலை தியானத்தில் எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. குறைஞ்ச ஒரு 500 பேர் கலந்துக்கிட்டாங்க. மிகச்சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவனர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நான் அடிக்கடி உங்களை தொல்லை பண்ணவும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பாவம் நீங்களே பாவம் வெளியில் வேலை செஞ்சு பொருளாதார தேடி அங்கே இங்கே அலைஞ்சி அங்கேருந்து கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்கீங்க. ஏதோ நம்ம வேறு லைவில் வந்து உங்களை வேறு தொல்லை பண்ணிவிட்டு அதை நீங்கள் பார்க்கலன்னா எனக்கு மனசு கஷ்டமாகி, அதை பார்த்து நான் வந்து போகிற நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம் உங்கள் மனசு கஷ்டமாகி எல்லாமே ஒரு சிறு சிறு இதாகிட்டுருக்கு. அதனால தான் வந்து கொஞ்சம் லைவில் வர்றதே வந்து வீடியோவில் தான் இப்போ எல்லாமே போட்டிருக்கேன். வீடியோனா என்றைக்கு வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம், கொண்டுக்கலாம். அந்த ஒரு காரணம் தான், வேறு ஒன்றும் லைவ் ப்ரோக்ராம் இல்லை. உள்ள சின்ன காணொலி இப்போ அந்த நாளைய பஞ்சாங்கத்தை முழுசாக வீடியோவாக சொல்லி காணொலி வெளியிடுறேன். நாளைக்கு வந்து இந்த சித்திரை மாதத்துலே முகூர்த்தமே மொதல் முகூர்த்தம். இது ஒரு சிறப்பான முகூர்த்தம். ஏப்ரல் 30 சிறப்பான ஒரு முகூர்த்தம். ஏப்ரல் 30 இது மொதல் முகூர்த்தமே இதுதான், வளர்பிறை முகூர்த்தம். ஏப்ரல் 30, சித்திரை 17 வளர்பிறை முகூர்த்தம். புதன்கிழமை திருதியை தேதி 2/12 வரலாம். அதுக்கப்புறம் வந்து சதுர்த்தி தேதி 11/24 முடிய மறுநாள் காலையில் வரல இருக்குது. நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். அது நாளைக்கு 4/18 வரலாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மிருகசீரிசம். அமிர்தாதி வந்து சித்த யோகம் தான் சிறப்பாக இருக்குது. ராகு காலம் 12:14லேருந்து 1:48 வரலாம். அப்புறம் யமகண்டம் 7:30லேருந்து 9:04 வரலாம். சுபஹோரைகள் நல்ல நேரம் என்னென்னா 9:05லேருந்து 9:58 வரலாம். அப்புறம் 1:48லேருந்து 2:58 வரலாம். அப்புறம் மதியானம் 3:58லேருந்து 4:58 வரலாம். அப்புறம் சாயந்தரம் 6:58லேருந்து 9:58 வரலாம் இருக்குது. விவாகம், கல்யாணம், அதை பற்றி நான் நிறையா சொல்கிறேன். இன்னொன்று சந்திராஷ்டமம், துளாராசி சந்திராஷ்டமம் நாளைக்கு இருக்குது, நாலா நாளைக்கு இருக்குது. துளாராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் பயப்பட வேணாம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும் என்று பிரார்த்திக்கிறேன்.
நாளைக்கு என்னென்ன விசேஷம் செய்யலாம் அப்படின்னா, திருமணம், சீமந்தம், உபநயனம், வாசல் கால் வைக்கிறதுக்கு, அப்புறம் கிரக ஆரம்பம், மாங்கல்யம் வாங்குறதுக்கு, புதுசாக தாலிகள் எடுக்கணும்னா கல்யாணம் பண்ண மறுபடியும் தேதி ஃபிக்ஸ் ஆகியிருந்தால் தாலி வாங்க, புதுசாக வண்டி வாங்குறதுக்கு, வித்யாரம்பம் செய்ய, தொழில் தொடங்குறதுக்கு, கடன் வாங்குவதற்கு இப்படி ஒரு சிறப்பான நாள் வந்து நாளைக்கு இருக்குது. கிரகப்பிரவேசம் நாளைக்கு இருக்குது. கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதிகாலை அமிர்த யோகம் 4 to 5, மீன லக்கணம். கிரகப்பிரவேசம் மீனம் பல அதிகாலை கணபதி ஹோமம். ஆப்ரேஷன் செய்து குழந்தைகளுக்கு புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் 11:14லேருந்து 11:15லேருந்து 12 வரலாம். கடன் தீர்க்க புதுசாக வண்டி வாங்குறது புதன்கிழமை 6 to 7. காது குத்துறது 9 to 10:30. तुम हिंदी में लिखने का मेरा தமிழ் आदमी आना, மேரா தமிழ் ஆத்மி. தமிழில் நீங்கள் தோடா தோடா மாலாது மேலே அது என்ன நகி படாய் தோடா தோடா மாலும். Take your question please, English or Tamil. Hindi में निकलेगा मेरा ना थोड़ा नहीं मालूम. இப்படி நாளைக்கு சிறப்பு இருக்குது. இதில் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வரேன்னா, இப்போ நான் வந்து இந்த ராகு கேது பலன் சொல்லியிருக்கேன். 3 ராசி சொல்லியிருக்கேன். என்னென்னா மீனராசி, கும்பராசி, மகர ராசி. இன்றைக்கி தனுசு ராசி இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வீடியோவே வெளியாகும். ராகு கேது பலன் பொறுத்தவரை இதுவரையிலும் கும்பராசியும் மீனராசி தான் வந்து அப்படி இப்படி ஒரு 50% போட்டிருக்கேன். கும்பராசிக்கு ஒரு 75% பரவாயில்ல. ஒரு ராகு பகவான் இருக்கார். கேது தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காரு. ஒரு ஏதாவது ஒரு ராசி இப்படி இருந்தால் ஒரு ராசி அப்படி இருக்கும். கேது ராசி. மகர ராசி ரொம்ப அருமையாக இருக்குது. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் அருமையாக இருக்குது. நீ தனுசு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். சனி பெயர்ச்சி. என் பெயர் ஹரி ஹரிகிருஷ்ணன். என்ன ராசி கேட்டுறீங்க? ராசி வரும். என் பெயர் ஹரிகிருஷ்ணன். என்ன ராசி வரும்? நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அதை வச்சு சொல்கிறேன். எந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த டேட்டா பர்த் சொல்லுங்கள். அதுவும் கம்ப்யூட்டரில் அதுவும் வச்சா கூட நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பினீங்கன்னா அந்த வச்சு பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லலாம். ஹரிகிருஷ்ணன் வச்சுட்டா இப்போ சில பேர் வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து வச்சுருப்பாங்க. சில பேர் அப்போ உள்ள வேண்டுதலை பொறுத்து அமைஞ்சிருக்கும்.
ஹாய். 14/5/1998 டேட்டா பஸ் பிடிங்க. மேகநாதன், சொல்லுங்கள் மேகநாதன். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். பஞ்சாங்கத்தை பற்றி பார்த்து உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கிறோம். என்ன உங்கள் பிரச்சனை? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? மகர ராசி அன்பர்களுக்கு அருமையாக இருக்குது. கும்பராசி அன்பர்களுக்கும் அருமையாக இருக்குது. சரி, இப்போ அது நான் காலம் நேரம் ஓடிக்கிறதுனால நாளை மேரேஜ் எப்போ? நீங்கள் அந்த கேள்வி பதில் போடுறப்ப நீங்கள் வந்து ராசி நட்சத்திரம் போனீங்கன்னா, நீங்கள் ஐயா வணக்கம் கார்த்திகேயன் 12/10 மதுரையில் திருமணம், மதுரையில் திருமணம் எப்போ நடக்கும்? இந்த ராசி நட்சத்திரம் போட்டால் அதை வச்சே நான் சொல்லிவிடுவேன். இப்போ நான் இதை எல்லாத்தையும் பற்றி பார்த்துக்க முடியாது, நேரம் இருக்கிறதுனால. நீங்கள் பிறந்த தேதியை வச்சு உங்கள் ராசி நட்சத்திரம் அப்படியே சொல்லுங்களேன். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். மகர ராசி அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே நினச்சது நிறைவேறும். கார்த்திகேயன் நேற்று தான் உங்களுக்கு வந்து இது ராகுகேது பலன் போட்டிருக்கேன். கல்யாணம் சீக்கிரமாக கண்டிப்பாக சீக்கிரமாக நிறைவேறும். கடகம், கடகராசி, கடகராசி சனி பகவானோட சிறப்பு நல்லா இருக்குது. ஆனால் ராகுகேது வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அது கொஞ்சம் இழுபறியில் இருக்குது. இருந்தாலும் குரு பயிற்சி வரல கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் செயல்பட்டால் சிறப்பு. ஸ்ரீதர், கும்பகோணம் மேரேஜ் எப்போதான் நடக்கும்னு சொல்லுங்கள். நான் ரிஷபம் ரோஷினி, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. துலா லக்கணம் ரிஷப ரோக ராசி கல்யாணம் நடக்கும். 98 என்ன போட்டு இந்த வருஷம் 98 88 98 2008 2032 வயசு ஆகுதுங்களா கார்த்திகேயன்? இன்னும் 98 தானே ஆகுது. 90 10 75, 10, 35 வயசு, 36 வயசு ஆகுது. ஏன் இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? காலத்தை ரொம்ப கழிக்காதீங்க. படித்து படித்து சொல்கிறது தான். 30 வயசு 27லேருந்து ஆரம்பிச்சிருங்க. சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் காலம் மாறினா கூட உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப டிலே, 35 வயசு ஆகுது. எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல கண்டிப்பாக ரிஷபராசிக்கு நிச்சயம் திருமணம் நடைபெறும். மேகநாதன், ஆயிலின் நட்சத்திரம். ஆயிலின் நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பெண்களாக தான் இருந்து கவலை பண்ணணும். ஆண்களாக இருக்கிறதுனால நீங்கள் கவலை பண்ண அவசியம் கிடையாது. ஆயிலிய நட்சத்திரத்தில் உள்ளவங்க எனக்கு தெரிஞ்ச பல நபர்கள் லேட்டாக வாழ்க்கை துணை கிடைச்சாலும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் வல்ல அனைவருக்கு வேண்டி பிரார்த்திக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் சிற்று நேரத்தில் தனுசு ராசி காணொளி ராகு கேது பலன்கள் வெளியிடப்படும். ரிவர்ஸாக சொல்லியிருக்கேன். ஆயில்ய நட்சத்திரம் மேகனா, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த குரு பேரை வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த மாதம் வரலும் உங்களுக்கு இப்போது கொஞ்சம் இந்த இடைப்பட்ட காலம் சரியில்லை. சனி பகவான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கார். ராகு கேது பிறந்ததில் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். குரு பிறந்தோன்னே பார்வைகள் மாறுது. அதனால் அது வரலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சதை செயல்படலாம். சரி, எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அபிராமி புதுச்சேரி. வெள்ளை வேலை பாதி சொல்லுங்க. புரியலையே, வேலை பற்றி சொல்லுங்க. என்ன ராசி? ஹேமாவதி நடராஜன். என்ன ராசி நட்சத்திரம்னு சொல்லுங்க கொஞ்சம். 2004 தேதி சொல்லிங்க, நேரம் சொல்லிக்கங்க. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க, அதை வச்சே சொல்லிடுவேன். உங்கள் கேள்விக்கு பதில் சொன்னோன்னே ஹேமா நடராஜன். திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் திருவாதிரை நட்சத்திரம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த குரு பேர்ந்த பிறகு தான் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் மாறுது. அது வரலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எனக்கு சூழ்நிலை எப்படி இருக்குது? ஹேமாவதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குரு மாறட்டும். ஏன்னா இப்போ உங்களுக்கு ராகு கேது இன்னும் நான் சொல்லலை. வெகு ஆர்வத்தை 9ஆம் இடத்தை செல்கிறார். கொஞ்சம் மிதுன ராசி என்பது திருவாதிரை நட்சத்திரம் கொஞ்சம் ராகு கேது சரியில்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குரு பெறட்டும். குரு பெறவர்களும் கொஞ்சம் பொறுமையாக காலத்தை அப்படியே லெவலாக தள்ளுங்க, பார்த்துங்க. கலக்கி எனக்கு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் ஐயா. ரைட். மீனம், மீன ராசி சரியில்லை இப்போதைக்கு, 50% தான். எழில் அரசி, உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள் எழில் அரசி. ஐயா கஞ்சா அடிக்கலாமா கூடாதா? இந்த இறைவனை கேட்டுங்க, கஞ்சா அடிக்கலாமா வேணாமான்னு. கஞ்சா அடிக்கலாமா வேணாம்? சூப்பரான கேள்வி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவன். இந்த கேள்விக்கெல்லாம் என்னட்ட கேட்குறீங்களாப்பா சாமி? இறைவா, அந்த பையனுக்கு ஏதாவது நல்ல புத்தியை கூட. கஞ்சா அடி, தண்ணி அடி, எது வேணாலும் செஞ்சுக்க போ. மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அது நான் வேணாம் நீ அடிக்காதுன்னு சொன்னால் நான் அடிக்காமல் இருக்க போகிற? அடித்து தொலை, எது வேணாலும் செஞ்சுக்க. உன் உடம்பு நீ அடிக்க போகிற, நானாக காய்ச்சி கொடுக்க போகிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ரிஷபராசி, ரிஷபராசி உங்களுக்கு வந்து குரூப் 2 எக்ஸாம் எழுதுறீங்க. கண்டிப்பாக இப்போ நல்ல சூழ்நிலை அருமையாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அரசு பணிக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் வெளிநாடு வாய்ப்பு இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 2 விஷயத்தில் சிறப்பாக இருக்குது. ரிஷபராசிக்கு வந்து ரோகித்தனம் நல்ல அருமையான ராசி. வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு குறையே சொல்ல முடியாது. உங்கள் வேலை வாய்ப்பு உங்களுக்கு அருமையாக இருக்குது. உங்கள் நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணிட்டு வேலையும் கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு வேலைவாய்ப்பு வந்து அப்படி உறவினர்லேருந்து ஏதாவது எக்ஸாம் எழுதினாலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் கேட்குறது ஆகிட்டு இப்போ நான் சொல்கிறது நடக்கலை நடக்காதமா இருக்குன்னா நம்பிக்கை தான்ப்பா இறைவன். நானே வந்து நம்பிக்கை தான் இல்லை இறைவன். உங்களுக்கு இது நடக்கும்னு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் முட்டாப்பே கிடையாதுல்ல. உங்களுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு பாட்டி அவ்வளோ ஒன்று முன்னோர்கள்லாம் யாரோ ஒருத்தவங்க எழுதி வச்சது தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். எதுக்கு காலம், நேரம், சூரியன், இது சந்திரன் இதெல்லாம் மாறி மாறி வர்றதுக்கு காரணம் நம்பினவங்களுக்கு இறைவன். நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டாலும் இறைவன் வந்து உதவி தான் செய்ய போகிறார். நீங்கள் இல்லைன்னு சொல்ல போகிறது கிடையாது. நல்லது நடக்கும்போது நமக்கு வந்து சுற்றி கண்ணு தெரியாது. நிறைய பேருக்கு நல்லது நடக்கும்போது தெரியாது. அவன் ஒரு துன்பப்படும் போது, ஒரு விதத்தில் வேதனைப்படும் போது தான் அவனுக்கு வந்து இறைவனோட பார்வையே தெரியும். அது வந்து நிசப்தமான உண்மை. உங்களுக்கு இப்போ கேள்வி கேட்கறதுலே இது நடக்குங்கிற நம்பிக்கையில தான் நம்ம சொல்கிறோம். நடக்கணும் நம்பிக்கை இருந்தால் இறைவன். நம்ம ஏன் இந்த கோயிலுக்கு போனால், திருமணஞ்சேரி போனால் கல்யாணம் நடக்குமான்னு நினச்சிட்டு போனால் கல்யாணம் நடக்காது. திருமணஞ்சேரி போனால் திருமணம் நடக்கும். அந்த நம்பிக்கை தான் வேணும். கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது. டாப் டக்கர் 75% உங்களுக்கு அருமையாக இருக்குது. எதுக்காக சொல்லணும்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. எதுவுமே வந்து இப்போ நான் சொல்கிறதுனா இப்போ நான் சொல்லலை, உண்மையை நல்லா புரிஞ்சுங்க. இது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு இறைவனால் உருவாக்கப்பட்டது தான். நடக்கணும்னு வேண்டி தான் நான் சொல்கிறேன்னு ஒழிய, நான் மாட்டல நீ சொல்கிறதெல்லாம் நடக்காது நடக்காதுன்னு சொல்லியிருந்தா நான் அப்புறம் நான் அதுக்கு நன்மையே நடக்கணுங்கிறதா இந்த நேரத்தில் நீங்கள் கேள்வி கேட்கணும் விதி. நீங்கள் இதேமாரி கேள்வி கேட்குறது நான் பதில் சொல்கிறேன்னு விதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நீங்கள் போகலாம். நல்லது நடக்கணும், உங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு தான் நான் வந்து இதை வந்து சொல்கிறது. சில பேர் சில வாயால் சொல்கிற வார்த்தைகள் உர்ஜிதமாகவும் பலிஜிதமாகிற நம்பிக்கை. சில பேர் ஏமாற்ற பேர் இருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்ம உண்மையாக இருப்போம். இறைவனுக்கு உண்மையாக இருந்தால் எதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்கள், நல்லதே நம்பிக்கையாக இருக்கும். ஞானசேராஞ்ச சிற்ப கலைக்கூடம் தர்மம் சிறப்பு ஐயா.
மகர ராசி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மகர ராசி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. தொட்டதெல்லாம் தொலங்கும். நீங்கள் தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை திருமண விஷயமா இருந்தாலும் சரி, நேற்று தான் சொல்லியிருக்கேன், வீடியோவில் பாருங்கள். மகர ராசி அபிநயா குணசேகரன். மகராசி அருமையாக இருக்குது. நேற்று சூப்பர், நேற்று போட்டிருக்கனே. அபிநயா அருமையாக இருக்குது. மகராசிக்கு சிறப்பாக இருக்குது. தொட்டதெல்லாம் கல்வியிலே நல்லா படித்து முன்னுக்கு வருவாங்க, நல்லா படிப்பாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அருமையாக இருக்குது. மகராசி நண்பர்கள் வந்து கவலையே படணும்னு அவசியம் கிடையாது. இனி வருங்காலம் அமோகம்தான். 90% சிறப்பாக இருக்குது. மீனம் தான் வந்து 50%, கும்பராசி 75%, தனுசு ராசிக்கு இன்னும் பெர்சன்டேஜ் போடல, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போட்டுருவேன். காணொலியில் பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.